ஜெர்மனியில் 30,000 யூரோக்களுக்கு விசா சிக்கிய அதிகாரி. ஜெர்மனியில் ஆட்கடத்தலுக்கு உதவி அதிகாரி விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கடந்த மாதம் ஜெர்மன் போலீஸ் அதிகாரிகள் மனித கடத்தல்காரர்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். குறிப்பாக சீனா மற்றும் அரேபிய நாடுகளிலிருந்து பெரும் பணக்காரர்களை இந்த நாட்டுக்குள் கடத்தி வருவதற்கு உதவி செய்துள்ளார் என்ற அடிப்படையில் இரண்டு சட்டத்தரணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் டுயினரல் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் முக்கிய அதிகாரியும் கைது செய்யப்பட்டுள்ளார். அதாவது இந்த நபரானவர் வெளிநாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்கு பல தடைகள் இருந்த போதும் இவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நபர்கள் இந்த நாட்டுக்கு வருவதற்கு விசா வழங்குவதற்கு தனது அனுமதியை வழங்கினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் குறித்த அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அதிகாரியானவர் 30,000 யூரோக்களை லஞ்சமாக பெற்றுக் கொண்டார் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இரண்டு சட்டத்தரணிகளும் ஜெர்மனியில் வதிவிட விசாவை பெற்றுக் கொள்வதற்கு உதவி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு சட்டத்தரணிகள் வங்கிக் கணக்குகளில் 3.5 மில்லியன் யூரோக்கள் வைப்பிலிடப்பட்டுள்ளமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.